கேரள மாநிலம் பத்தனம்திட்டா பகுதியில் கட்டுப்பாட்டை இழந்த லாரி சாலையில் சென்ற வாகனங்களில் அடுத்தடுத்து மோதிய காட்சிகள் வெளியாக இருக்கிறது. அதனை பார்ப்போம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பிரசாத்திடம் கேட்கலாம். பிரசாத், வணக்கம். என்ன நடந்தது? விபத்துக்கு உள்ளான வாகனங்களில் பயணித்தவர்கள் தற்பொழுது எப்படி இருக்கிறார்கள்? கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். கேரள மாநிலம் பத்தனம்திட்டா மாவட்டத்திற்குட்பட்ட குழநடா பகுதியில் அமைந்துள்ள MC சாலையில் இன்று லாரி ஒன்று சரக்கு வரவோடு வேகமாக சென்று கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் திடீரென ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த லாரி சாலையில் சென்று கொண்டிருந்த ஏனைய வாகனங்கள் மீது மோதியது. இந்த விபத்தில் 3 பேர் காயமடைந்த நிலையில் அருகிலுள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். தற்போது அந்த 3 பேரும் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இந்த சம்பவம் தொடர்பான சிசிடிவி காட்சி சமூக வலைதளங்களில் வைரலாகி பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. போலீசாருடைய விசாரணையில் இந்த வாகனம் அதிவேகமாக வந்ததுதான் இதற்கு காரணம் என தெரிய வந்துள்ளது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி பிரசாத்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.